Mukesh Ambani, இந்த பேரை தெரியாதவங்க இந்தியாவுல யாருமே இருக்க மாட்டாங்க. இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரர். பெட்ரோலியம், தொலைத்தொடர்பு, சில்லறை வர்த்தகம் என அவர் கால் பதிக்கும் துறைகளிலெல்லாம் கொடிகொட்டி பறப்பவர். ஆனால் இந்தியாவின், ஏன் ஆசியாவின் மிகப்பெரிய மாம்பழ உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியாளர் அவர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? குஜராத் மாநிலத்தின் ஜாம்நகர் பகுதியில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு சொந்தமான உலகின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இந்த சுத்திகரிப்பு ஆலையால் கடுமையான நில மற்றும் காற்று மாசுபாடு ஏற்படுவதாக ஒரு பெரும் சர்ச்சை எழுந்தது. இந்த கடுமையான சவாலை எதிர்கொண்ட முகேஷ் அம்பானியும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியும் ஒரு தொலைநோக்கு தீர்வை கொண்டு பதிலளித்தன. சுற்றுச்சூழல் பாதிப்புகளை குறைப்பதற்கும் மாசு கட்டுப்பாடு வாரிய விதிமுறைகளுக்கு இணங்குவதற்கும் சுத்திகரிப்பு ஆலையை சுற்றியுள்ள அறுநூறு ஏக்கர் தரிசு நிலங்களை ஒரு பரந்து விரிந்த மாம்பழ தோட்டமாக மாற்றும் திட்டத்தை நிறுவனம் தொடங்கியது. இந்த முயற்சி மாசுபாட்டை எதிர்த்து போராடுவதை மட்டுமல்லாமல் தொழில்துறை வளாகத்தை சுற்றி ஒரு நிலையான பசுமை பகுதியையும் உருவாக்குவதை நோக்கமாக கொண்டது. விளைவு, இன்று இருநூறுக்கும் மேற்பட்ட மாம்பழ வகைகளை சேர்ந்த ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான மரங்களுடன் இது ஆசியாவின் மிகப்பெரிய மாம்பழ தோப்பாக Dhirubhai Ambani Lakhibaug என்ற பெயரில் கம்பீரமாக நிற்கிறது. இந்த மாம்பழ தோட்டம் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மீதான அர்ப்பணிப்பிற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. லாபம் என்பதை தாண்டி பூமியை காக்கவும் எதிர்கால சந்ததியினருக்காக பசுமையான சூழலை உருவாக்கவும் பெரும் நிறுவனங்களுக்கு பங்களிக்க முடியும் என்பதை இது உலகிற்கு உணர்த்துகிறது.